ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக வீடியோ போ போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பல்லில் நல்ல பெருவெட்டில் ஒரு மயிலை மாடுங்க, நல்ல திருவம்புல பழைய வர்க்கத்தில் ஒரு மூணாணியத்தில் மயிலை மாடு, ஒரு நாள் ஆன காளை கன்றோட ஆறு பல்ல கடைப்பல்ல உழவு வண்டி பழக்கம் அனைத்தும் குணவனத்தில் அதுதான் அதே மாதிரி குணவனத்தில் அருமையான மாடு. குணவனத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான மாடு, திருவும்புல காலக்கணும் நல்ல கறவை திறனோட ஒரு குணவனத்தில் வெச்ச கால் எடுத்து வைக்காத மாதிரி ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கக்கூடிய அளவில் ஒரு குணவனத்தில் அருமையான மாடாக வேணும் அப்படி தேவை சம்மந்தம் தேவை சொன்னாங்க. இந்த மாட்டோட மாடு பார்த்தீங்கன்னா நேராக காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு லிட்டர் கறவையும் கண்ணுக்கு போக இன்னையோட கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுதுங்க. நல்ல குணவனத்தில் தங்கமான காம்பு, தங்கமான மாடு, நாலு காம்பு பூங்காம்பு, நல்ல காம்புக்கு ஒரு ஒரு காம்புக்கு ஒரு ஒரு இதுங்கிறவே ம மடி பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி செட்டுங்க, மடி இருக்கிறதே தெரியாது, அடைச்ச மடி செட்டு. நல்லா திருவும்புல நல்ல ஒரு பழைய டைப்பில் நல்ல ஒரு தெ தெளிவான மாடு, நல்ல குணவனத்தில் அருமையான மாடு. ஆனால் இந்த மாடு வேணும் நம்ம தேவை நம்ம தேவை சொன்னாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம். நல்ல குணவனத்தில் அருமையான மாடு, திருவும்புல கண்ணோட ஒரு லேடிஸோ ஜென்ஸோ யார் வேணால் பிடிச்சிட, குழந்தை யார் வேணால் பிடிக்கலாம். அவ்வளோ குணவனத்தில் அருமையான மாடு. நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், ஒரு தெளிவான மாடாக வேணும், ரொம்ப தேவை சினிமா தேவை சொல்லாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம். இருக்கிற பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நேரம் ரெண்டு ஒன்றரை நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் க கண்ணுக்கு போக கறக்கலாங்க. ரெண்டு ஒன்றரை நம்ம கேரண்டி கொடுக்கலாங்க. நல்ல தெளிவான மாடு, நல்லா நாலு காம்பு பூங்காம்பில் நல்ல ஒரு தெளிவான ஒரு வெச்ச கால் எடுத்து வைக்காத அளவுக்கு நீங்கள் எங்கே வேணால் எப்படி வேணால் கட்டி பீச்சலாம். இந்த இந்த இடத்துல கட்டி பீச்சணும் இல்லைங்க. அவ்வளோ குணத்தில் அருமையான மாடு. அது புது கடத்துறையோ புது பழக்கமோ இதுலேயும் கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுது. நல்ல தெளிவான மாடாக வேணும், நல்லா குணவனத்தில் வேணும், நல்ல துருவு கொம்பில் பழைய டேப்பில் வேணும் அப்படின்னு தேர்வு சொல்லும்போது தேர்வு சொன்னாங்க. இந்த மாட்டோட விற்பனை நாற்பத்தி எட்டாயிரங்க. கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுதுங்க. நல்ல தெ இன்னும் நம்ம கன்று போட்டு ஒரு நாள் ஆகுது. இன்னும் நம்ம நடத்தி வச்சு நல்லா வச்சோம்னா இன்னும் கறவை சேர்த்து கறக்கலாம். ஆனால் வேணுங்கிற மக்கள் மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா DHEERAN CATTLE FARM, கருளுந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன் கிராமத்தில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணால் போதும், கொண்டாந்து கடுத்தில் இறக்கிட்டு மீதி பணத்தை வாங்கிக்கோங்க. இறக்க வேண்டிய வரை இறக்கி கொடுக்க வேண்டிய வரைக்கும் நம்ம பொறுப்பும். கிலோமீட்டருக்கு பாஞ்சு ரூபாங்க. ஆனால் வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.